இன்றைக்கு பூர்ணச்சந்திரன் அவர் காலமாகி கிட்டத்தட்ட எட்டு நாள் அந்த மாதிரி ஆகுது. அவர் இந்த சமுதாயத்துக்கும் இந்து மதத்துக்கும் இந்த தெய்வத்தை மேலே ஏற்ற வேண்டும் என்பதற்காக தன் உயிரை தியாகம் செஞ்சிருக்கார். அது சாதாரணமாக எல்லாரும் செய்ய முடியாது. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டோ அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. தெளிவாக பேசி வீடியோ பதிவு பண்ணி அனுப்பிச்சிருக்காருல, அதை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ தெளிவாக அவருடைய அந்த தீமை ஏற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கார். இந்த அரசாங்கமானது அறநிலையத்தையானது அதனுடைய எதிர்ப்பை கண்டு இவர் மனம் ரொம்ப வேதனையாகி உளைச்சலாகி தன் தியாகம் செஞ்சிருக்கார். அவங்களுடைய அப்பா இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நாங்கள் பெரிய ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த குடும்பமே வந்து பக்தி நிறைந்த குடும்பம். ஆனால் அவங்க அப்படி பக்தி இருந்தாங்க கூட ஒரு அந்த திமுக அந்த கட்சி மீது ஒரு பற்றுள்ளவங்களாக இருந்திருக்காங்க. கடவுள் மறுப்பாளர் முன்னாடி எங்கே போய் அந்த கடவுளுக்கு பக்கத்தில் இருந்தால் அதுக்கு ஒரு கெட்ட பேர் வரும் என்று கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியார் சிலை முன்னாடி தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சிருக்காரு. இந்த திமுக கட்சியில் இருக்கிறதுனால இந்த அரசாங்கம் வந்து பார்த்துருக்கணும் உடனடியாக. அது மிக வேதனை அளிக்கின்றது. அவங்க படிச்சிருக்காங்க. நாம் ஏற்கனவே அந்த தியாகம் பண்ண அந்த நேரத்தில் அரசாங்கம் அவங்களுக்கு ஏதாவது அரசாங்க வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். நல்ல அரசாங்கம், நேர்மையான அரசாங்கம் இருந்ததுன்னா உடனடியாக அவங்களுக்கு ஏதாவது அரசு வேலை கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிதி அறிவிக்கணும். கள்ளச்சாராயம் காய்ச்சவனுக்கு பணம் கொடுக்குறாங்க, குடித்தவனுக்கு பணம் கொடுக்குறாங்க. இதை இன்னும் இது எதுவும் அறிவிக்காமல் இருக்காங்க. இது இந்த அரசாங்கத்தினுடைய மோசம் தான் நம்ம தெரிய வேண்டியிருக்குது. அதனால் அவங்க உடனடியாக நிதி அறிவிக்கணும், அவங்க அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் hindhu munnani மூலியமாக வேண்டுகிறோம். நிறையா இங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை சேர்ந்தவங்க கூட அதை விரும்புகிறாங்க. இந்த அரசாங்கத்திலேருந்து யாரும் வந்து பார்க்கல, எம்எல்ஏவோ அமைச்சர்களோ யாராவது பார்த்து செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. இந்த மக்களும் அதுதான் விரும்புகிறாங்க. அவருடைய தியாகம் வந்து ஒரு பெரிய தியாகம். hindhu munnani இன்றைக்கி அவங்களுக்கு பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகிறதுக்காக இந்து முன்னணியுடைய அமைப்பாளரும் செயலாளர் இது மாதிரி நான் உள்பட இங்கே வந்திருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கோம். இருந்தால் கூட அவங்களுக்கு ஏதாவது வேலை கொடுக்கணும் தான் இந்த அரசாங்கம் திருப்பி திருப்பி நம்ம கேட்க வேண்டியிருக்குது. அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம்.
சார், இப்போ நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற தமிழக அரசு அனுமதி மறுத்து வருகிறது. இந்த நிலையில் அந்த சந்தனக்கூடு விழாவில் வந்து அந்த கந்திரி விழா நடத்துறதுக்கும் திட்டமிட்டிருக்காங்க, நோட்டீஸ் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி மதுரையை சேர்ந்த மாணிக்கமூர்த்தி என்பவர் வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. அந்த தர்கா தரப்பில் வந்து பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லி வர்ற ரெண்டாம் தேதிக்கு வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க தமிழக அரசோட?
ஏற்கனவே இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, மேலே கோழி வெட்டுவோம், ஆடு வெட்டுவோம் அப்படி ஒரு செய்தியை அந்த நவாஸ்கனிங்கிற ஒரு எம்பி அறிவிச்சனுடைய விளைவு தான் இங்கே ஒரு பதற்றத்தை உருவாகிருக்குது. இங்கே இருக்க எம்பியும் கூட சொல்கிறாங்க, இது மதசார்பற்ற தன்மை, மதசார்பற்ற நாடு, நாங்கள் அப்படி தான் நடந்துக்கிறோன்னு சொல்லியிருந்ததுன்னா இந்த எம்பி அன்னைக்கே அவங்கள கண்டிச்சிருக்கணும். அதை கண்டிக்கலை. இங்கே மேலே தெய்வமேத்தருக்கோ மேலே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறக்கோ இந்த அரசாங்கமானது தடை செஞ்சுருந்தது. அவங்க இந்த கந்தூரி விழா அப்படிங்கிற விழாவுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க மக்கள்லாம் தொடர்ந்து இது ஆகாது அப்படின்னு தொடர்ந்து அவங்க போராட்டம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனுடைய விளைவாக இப்போ வந்து அவங்க வந்து அந்த மாமிசத்தை கொண்டு போய் மேலே சாப்பிடணும் அப்படின்னு விரும்பியிருக்காங்க. இந்த மக்களுடைய எதிர்ப்புனால இந்த கண் துடைப்புக்காக ஏதோ போலீஸ் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு தான். ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரி இல்லை. நாம் என்ன சொன்னால் ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு கூட இல்லை, ரெண்டு பேர்த்தையும் தடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறோம். மேலே தெய்வம் ஏற்றுறதுக்கான இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அதை விரும்புகிறாங்க. தெய்வம் ஏற்றணுங்கிறதுக்காக தொடர்ந்து அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. இந்த அரசாங்கம் உடனடியாக இருக்கலைன்னா இது இன்னும் கொஞ்சம் புரட்சி மாதிரி வெடிக்கும். அதனால் அது எச்சரிக்கையாக இருந்து மேலே தெய்வம் ஏற்றுறதுக்கு இந்த அரசாங்கம் அறநிலையத்துறை அனுமதிக்கணுங்கிறது தான்.
ஸோ அந்த தீபம் ஏற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் வந்து நாங்கள் போராட்டம் பெரிய போராட்டம் பண்ண போகிறோம், அதுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும். குறிப்பாக வந்து எங்களுக்கு எதிராக செ செயல்படக்கூடிய திமுகவோட கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு வர தேவையில்லை, மற்ற கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு அளிக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட நிலைப்பாடு உங்களோட
எங்களுக்கு கூட கிராமப்புறங்கள்லேருந்து அந்த கிராமத்தினுடைய என்ன சொல்லுவாங்க, அந்த கிராம தலைவர்கள் அது மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க சில பேர் கூப்பிட்டாங்க. நாங்கள் வந்து இந்த போராட தயாராக இருக்கோம். மேலே எங்களுடைய நாங்கள் நாற்பத்தெட்டு கிராமம் இந்த கோயிலுக்கு சேர்ந்தவங்க, இந்த தெய்வம் ஏற்றக்கூடிய சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே அங்கே தெய்வம் ஏற்றோன்னு விரும்புகிறோம். அதனால் நீங்கள் எங்களுக்கு வந்து ஒத்துழைக்கணும்னு கேட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி எல்லா கட்சியும் வரணும் அப்படி அவங்க அணுகிட்டு இருக்காங்க. அதுக்கான இந்த கிராமம் அது இந்த அரசாங்கம் புரிஞ்சுக்கணுங்கிறத நாம் சொல்கிறோம்.
குறிப்பாக அந்த குடும்பத்தை சந்திச்சு இப்போ ஆறுதல் தெரிவிச்சிங்க. அந்த பூர்ணச்சந்திரன் உயிரிழந்த பூர்ணச்சந்திரனோட மகன் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு புகைப்படத்தை காமிச்சார். அந்த தீபத்தூண் பக்கத்தில் பூர்ணச்சந்திரன் இருக்க மாதிரி அதை ரொம்ப ஒரு உருக்கமாக அவர் வரைஞ்சதை வந்து காமிச்சிருந்தார். அதை நீங்கள் பார்த்துருந்தீங்க. அதை பற்றி
அதாவது அவங்க குடும்பமே பக்தியான குடும்பம். அவங்க அப்பா பூர்ணச்சந்திரனுடைய அப்பா வந்து ஒரு பெரிய கோவில் கட்டி பண்ணியிருக்காரு. பூர்ணச்சந்திரன் அந்த இதில் யோகாவாகட்டும் ஆன்மீகத்தில் ஆகட்டும் பக்தியில் ரொம்ப இதாக இருந்திருக்காங்க. அதே அப்படியே அதனுடைய ரத்தம் தான் அவருடைய பையன். அந்த தெய்வத்தூண் மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம் இருந்து தெய்வத்தூணில் அவங்க அப்பா அந்த தெய்வத்தூணோடு சேர்ந்து வரைஞ்சிருக்கிறது அது எங்களுக்கு மன நெகிழ்வை தான் உருவாக்கியிருக்கு. ரொம்ப இதாக இருக்குது, அவர் ரொம்ப உருக்கமாக இருக்குது.
எப்போதும் உறுதுணையாக இருப்போன்ற அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ அந்த குடும்பத்துக்கு வந்து நாங்கள் மாநில அமைப்பாளர் மற்றவங்க இந்து முன்னணி பொறுப்பெல்லாம் வந்திருக்கிறோம்.
எப்போதும் உறுதுணை அந்த குடும்பத்துக்கு உறுதுணை.
எப்படி எங்கள் குடும்பம் எப்படியோ அப்படி தான் நம்ம மொத்தமாக இந்து முன்னணி ஒரு குடும்பமாக தான் வச்சுருக்கிறோம். அது மாதிரி இந்த குடும்பத்தை எங்கள் குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்கோம். அந்த குடும்பத்துக்கு பின்னாடி இருந்து சரி எது இருந்தாலும் இந்து முன்னணி பார்த்துக்கணும்.
Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.